நாம் இந்த காணொளியில் புள்ளியியல் முறைப்படி சராசரி மற்றும் முழு விலகல் என்றால் என்ன, அவற்றை எப்படி நாம் கண்டறிவது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். இது சற்று சுவாரஸ்யமான காணொளியாக இருக்கும். சூயிங்கம் மெல்லுவது உங்களுக்கு பிடிக்கும் தான் இல்லையா? சூயிங்கம் மெல்லும் சவ்வு குமிழ் கணக்கு. இங்குள்ள வரைபடம் 4 மெல்லுபவர்களை காட்டுகிறது. சூயிங்கத்தை மென்று ஊதிய குமிழ்களின் அளவை காட்டுகிறது. அவர்கள் எத்தனை குமிழிகள் ஊதினர் என்பதை முதலில் நாம் கண்டுபிடிக்கப் போகிறோம். அதன் பிறகு ஒவ்வொருவரும் எத்தனை குமிழ்களை விட்டனர் என்பதையும் வேறுபடும் குமிழ்கள் எத்தனை என்பதையும் காணொளியில் உள்ள வரைபடத்தை நன்றாக கவனித்த பின் ஊதப்பட்ட குமிழ்களின் எண்ணிக்கையையும் கணக்கிடப் போகிறோம். அதன் பிறகு முழு விலகலை கணக்கிட முடிகிறதா என்று பார்க்கப் போகிறோம். முதல் படியை கணக்கிட, அதாவது சராசரியை கண்டுபிடிக்க, ஊதின குமிழ்களின் எண்ணிக்கையை மொத்தமாக கூட்டிக் கொள்வோம். பின்னர் அந்த கூட்டுத்தொகையை தரவு புள்ளிகளால் நாம் வகுக்க வேண்டும். சரி, மீனா ஊதியது 4 குமிழ்கள், சோஃபியா ஊதியது 5 குமிழ்கள், ஜகா ஊதியது 6 குமிழ்கள், தாரா ஒரு குமிழை மட்டுமே ஊதினாள். நம்மிடம் 1, 2, 3, 4 தகவல் புள்ளிகள் 4 இருப்பதால் இதை 4ஆல் வகுக்க வேண்டும். 4 கூட்டல் 5க்கு சமமாக கிடைப்பது எவ்வளவு என்று பார்க்க போகிறோம். எவ்வளவுக்கு சமம் என முதலில் பார்ப்போம். 9 கூட்டல் 6 என்றால் 15, அதனுடன் கூட்டல் 1 அப்பொழுது 16. இப்போது 4 பேரின் குமிழ்களின் எண்ணிக்கை 16 என்பது தெரிந்துவிட்டது. 16ஐ 4ஆல் வகுத்தால் வருவது 4 இல்லையா? 16ஐ 4ஆல் வகுத்தால் வருவது 4. ஒருவர் சராசரியாக ஊதிய குமிழ்களின் எண்ணிக்கை 4. இந்த தடித்த கோடு எதை குறிக்கிறது என்றால் குமிழ்களின் எண்ணிக்கையை காட்டுகிறது. இனி நாம் செய்யவிருப்பது எது முழுமையான விலகல் என்பதை கணக்கிடுவதாகும். அடுத்து நாம் செய்ய இருப்பது ஒவ்வொரு தரவு புள்ளியும் சராசரிக்கு எவ்வளவு தொலைவு விலகி இருக்கிறது என்பதை கண்டுபிடிப்பது. இவற்றை நாம் தொடர்ந்து கணக்கிட்டு பார்க்கும்போதுதான் சரியான விடையை காண முடியும். மீனா ஊதிய குமிழ்களின் எண்ணிக்கை எவ்வளவு? அது சராசரியில் இருந்து எவ்வளவு விலகி இருக்கிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம். மீனா ஊதிய குமிழ்கள் 4. இங்கே சராசரியும் 4 என இருப்பதால் விலகலின் அளவு சுழியனாகத்தான் இருக்கும்.
மீனா ஊதிய குமிழ்களின் அளவு சராசரியிலிருந்து முற்றிலும் விலகவே இல்லை. சரி, அடுத்து சோபியாவை பார்ப்போம். சோஃபியா சராசரியில் இருந்து ஒரு குமிழ் விலகியிருக்கிறாள். சராசரியில் இருந்து ஒன்று மட்டும் விலகியிருக்கிறாள். அதைத்தான் இந்த படத்தில் நாம் பார்க்கிறோம். சோஃபியாவின் முழு விலகலின் அளவு ஒரு புள்ளி மட்டுமே ஆகும். அடுத்து இருப்பது ஜகா. ஜகா சராசரியில் இருந்து எத்தனை குமிழ்கள் விலகியிருக்கிறாள்? அவள் 2 புள்ளிகள் விலகியிருக்கிறாள். அதாவது சராசரியை விட அவளுக்கு 2 புள்ளிகள் அதிகம் உள்ளது. சரி, தாரா? அவள் ஒரு குமிழ் மட்டுமே ஊதியிருக்கிறாள். அப்படியானால் அது சராசரிக்கு 3 குமிழ்கள் குறைவு. ஜகா எதிர்ம 2, தாரா எதிர்ம 3. தாராவின் முழு விலகல் 3. சரி, இனி முழு விலகலின் சராசரியை பார்ப்போம். இது மீனாவின் முழு விலகல், இது சோஃபியாவின் முழு விலகல், இது ஜகாவின் முழு விலகல், இது தாராவின் முழு விலகல். இப்போது நமக்கு இவர்களின் சராசரி தான் தேவை. ஆகவே தரவு புள்ளிகளால் வகுக்க வேண்டும். அப்போது நமக்கு கிடைக்கும் விடை சுழியன் கூட்டல் 6/4, அல்லது இதை 1.5 என்றும் கூறலாம், அல்லது இன்னொரு வகையாக 3 அரைகள் என்று கூறலாம், அல்லது 1.5 என்றும் கூறலாம். இது தரவு புள்ளிகள் சராசரியான 4இலிருந்து எந்த அளவிற்கு விலகி இருக்கிறது என்பதை காட்டுகிறது. முழுமையான விலகலின் சராசரியை பார்ப்பதற்கு சில விதிமுறைகள் இருக்கக்கூடும். உண்மையில் அது கொஞ்சம் சிக்கலாக தோன்றக்கூடிய மதிப்பு குறிகளாக இருந்திருக்கும். நாம் முடித்த கணக்கை பார்க்கும்போது ஒவ்வொரு தரவு புள்ளியையும் முழுமை மதிப்பு அளவிற்கு தோன்றுகிறது. சராசரியில் இருந்து எவ்வளவு விலகியுள்ளது என்பதை காண முடிகிறது. சராசரிக்கு மேலும் கீழும் எவ்வளவு விலகி இருக்கிறது என்பது முக்கியமல்ல. 3 குமிழ்கள் ஊதியிருந்தால் நாம் 3 சூயிங்கம் மென்றிருப்பதாக பொருள். கூடுதலோ குறைவோ விடையை எழுதுவது எளிதாக இருக்கிறது. தேற்றத்தை பயன்படுத்தி விடை காண்பது போலத்தான் இதுவும். சரி, நாம் தேற்றத்தை பயன்படுத்தி இந்த கணக்கை செய்து பார்க்கலாம். சராசரி முழு விலகல் என்பது எதற்கு சமமாக இருக்கும்? இப்பொழுதும் மீனாவிலிருந்தே துவங்குவோம்.
அவள் ஊதின குமிழ்கள் 4. அதை சராசரியான 4இலிருந்து கழிக்க வேண்டும். இந்த முழு மதிப்பு அவளது முழு விலகலாக இருக்கிறது. ஆம், அவளது முழு மதிப்பின் விடை சுழியனாக இருக்கிறது. சோஃபியா ஊதிய 5 குமிழ்களுக்கான தனி மதிப்பை எடுத்துக்கொள்வோம். சராசரி 4. அடுத்து ஜகாவை பார்ப்போம். ஜகா ஊதியது 6 குமிழ்கள், சராசரி 4. பின் தாராவிற்கு செய்ய வேண்டும். தாரா ஊதியது 1 குமிழ், சராசரி 4. இதை தரவு புள்ளிகளை வைத்து வகுக்க வேண்டும். இங்குள்ள சராசரி 4. இங்கு ஒவ்வொரு தரவு புள்ளியையும் எடுத்துக்கொண்டு சராசரியில் இருந்து ஒவ்வொன்றும் எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது என பார்த்து முழுமையான தூரத்தை கணக்கிட வேண்டும். இப்பொழுது 4 கழித்தல் 4 என்பது சுழியனாகிறது. அடுத்து 5 கழித்தல் 4, இதனுடைய தனி மதிப்பு என்னவென்றால் 1 மட்டும்தான். நாம் இந்த வரைபடத்தை பார்த்தே இதை கூறிவிட முடியும். 6 கழித்தல் 4இன் தனி மதிப்பு 2. இதை வரைபடத்திலும் விளக்கப்படத்திலும் காணலாம். கடைசியாக 1 கழித்தல் 4 என்பது எதிர்ம 3. எதிர்ம 3இன் மதிப்பு நேர்ம எண் 3. இங்குள்ள நேர்ம எண் 3இன் தூரத்தை 4ஆல் வகுக்க வேண்டும். மீண்டும் நமக்கு கிடைக்கும் விடை 1.5. சராசரி முழு விலகலுக்காக நாம் பார்த்த எடுத்துக்காட்டு உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்தது தானே?